10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Welcome to New Holland DVM.
இன்றைக்கி வண்டி 4710 எடுத்தாந்துருக்கோம். வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மன்னார்குடி வட்டத்தில் வண்டி இருக்குது. வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு 5,10,000 ரூபா சொல்கிறாங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக நல்ல நிலமையில இருக்குது. வண்டியில் ஸ்க்ராச்சோ டென்டோ டேமேஜோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2019. வண்டி இது வரைக்கும் மொத்தமாக ஓடுன ரன்னிங் ஹவர்ஸே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு 350 மணி நேரம் ஓடி இருக்குது. 350 மணி நேரம் ப்ளஸ் ஓடி இருக்குது. வண்டி ஷட்டில் கியரு, சிம்சங் இன்ஜினு. இன்ஜினுக்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு வேல்யூவான இன்ஜினு தான். மைலேஜ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு இழுவையும் நல்லாயிருக்கும். ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க.